Bigg Boss season 8ல் களமிறங்குற 3 போட்டியாளர்கள் களை கட்ட போகிற விஜய் டிவினுடைய TRP. So இந்த மாதிரி என்ன விஷயம் அப்படிங்கிறத பார்க்கலாமா? தெருவில் பக்கத்து வீட்டில் ஒரு சண்டை வந்தாலே அதை வேடிக்கை பார்த்து புரணி பேசுகிறத பலருமே வாடிக்கையாக வச்சுருக்கிறாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு தினம் தினம் வீட்டில இருந்தே சண்டை சச்சரவுகளை பார்க்கும்படியான ஒரு வசதியை ஏற்படுத்தி கொடுக்கறது தான் இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி. விஜய் டிவியில் கடந்த 7 சீசன் வரைக்குமே வெற்றிகரமாக இந்த நிகழ்ச்சி முடிஞ்சிருக்குது. அதுக்கு முக்கிய ரீசன் பார்த்தீங்கன்னா கமலஹாசன் இந்த ஷோவை தொகுத்து வழங்கினது தான். ஆனால் இப்போ வர்ற இந்த பிக் பாஸ் சீசன் 8 பார்த்தீங்கன்னா தற்காலிகமாக நான் தொகுத்து வழங்க போகிறது இல்லை அப்படிங்கிற மாதிரியா கமலே அவருடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அஃபிஷியலாக ஷேர் பண்ணார். இதனால் அவருக்கு பதிலாக யார் தொகுத்து வழங்குவாங்க அப்படிங்கிற மாதிரியா ஒரு விவாதம் நடந்த நிலையில் இப்போது விஜய் சேதுபதி தொகுத்து வழங்க போகிறாரு அப்படிங்கிற தகவலும் வெளியாகி இருக்குது. ஆனால் இன்னும் சேனல் தரப்பிலிருந்து அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு அவங்க வெளியிடலை. இந்த நிலையில தான் வர அக்டோபர் முதல் வாரத்திலேயே பிக் பாஸ் சீசன் 8 ஆரம்பமாக இருக்கிறதுனால கமுக்கமான முறையில் இப்போ போட்டியாளர்களை தேர்வு பண்ணிட்டு வராங்க. ஸோ அந்த வகையில் பப்ளு பிருத்திவிராஜ், ரோபோ சங்கர், பாடகி கல்பனா, ரியாஸ் கான், அமலா ஷாஜி அண்ட் நடிகர் அஸ்வின், ஸோ இவங்க எல்லாருமே கலந்து கொள்ள போகிறதா இப்போ லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வெளியாகி இருந்துச்சு. இவங்களை தொடர்ந்து முதல் போட்டியாளராக தேர்வாகி இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா பாரதி கண்ணம்மா சீரியல் மூலியமாக பிரபலமான டாக்டர் பாரதி அப்படிங்கிற அருண் தான். ஸோ இவர்கிட்ட பேச்சுவார்த்தைகள் முடிந்த நிலையில் இப்போ பிக் பாஸ் போகிறதுக்கு அருண் தயாராகிட்டார். போன சீசனில் பார்த்தீங்கன்னா அருணுடைய காதலி அர்ச்சனா வந்துட்டு இதில் வைல்ட் கார்டாக உள்ளே போய் டைட்டிலையும் ஜெயிச்சுட்டு வெளியே வந்தாங்க. இப்போது இவங்களுக்கு படங்களில் நடிக்கிற வாய்ப்பும் கிடச்சிருக்குது. ஸோ அந்த வகையில் அர்ச்சனாவினுடைய ரெக்கமெண்டேஷனில் தான் இப்போது பிக் பாஸ் நிகழ்ச்சியில் அருண் கலந்துக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் கிடச்சிருக்குது. அண்ட் இவரை தொடர்ந்து பாரதி கண்ணம்மா சீரியலில் பாரதியை கல்யாணம் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரியா வில்லியா மாறின வெண்பா அப்படிங்கிற ஃபரீனாவுமே பார்த்தீங்க அப்படின்னா தேர்வாகி இருக்கிறாங்க. இப்போது சின்ன திரையில் எந்த வாய்ப்புமே இல்லாததுனால ரியாலிட்டி ஷோவில் கலந்துக்கிட்டு இவங்களுடைய திறமைக்கான வாய்ப்பை பெற்றுக்கொள்றதுக்கும் இவங்க முடிவெடுத்துட்டாங்க. இவங்களை தொடர்ந்து மூணாவதாக தேர்வாகி இருக்கிறது யாரு அப்படின்னா பிரபல யூடியூபர் TTF வாசனோட காதலி ஷாலின் ஜோயா தான். இவங்க ஏற்கனவே குக்கு வித் கோமாளி சீசன் 5ல் கலந்துக்கிட்டு ரீசெண்டாக தான் எலிமினேட் ஆனாங்க. ஆனால் இவங்களுக்கு இருக்கிற ரசிகர்கள்னால இவங்களை பிக் பாஸ் நிகழ்ச்சிக்குள்ளே விட்டு TRP ரேட்டிங்கில் இடம் பிடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரியாவும் இப்போ விஜய் டிவி பிளான் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த வகையில் அக்டோபர் மாதத்துலேருந்தே அது அடுத்து வர்ற 3 மாதம் வரைக்குமே விஜய் டிவி பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக களை கட்ட போகுது. ஸோ எனிவே நீங்கள் பிக் பாஸ் பார்ப்பீங்க அப்படின்னா இது வரைக்கும் நடந்த சீசன்களில் எந்த சீசன் உங்களுடைய ஃபேவரட் சீசன் அப்படிங்கிறதையும், கமலஹாசனுக்கு பதிலாக யார் இந்த நிகழ்ச்சி தொகுத்து வழங்கினா நல்லா இருக்கும் அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.